அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ரொம்பவும் விசேஷமான இரண்டு வசீஃபாக்களை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இஃப்தாருடைய நேரத்தில் இந்த இரண்டு வசீஃபாக்களை நீங்கள் அதிக அதிகமாக, எண்ணிக்கை அப்படிங்கிறது கிடையாது, உங்களால் எவ்வளோ முறை ஓத முடிஞ்சாலும் ஓதலாம். குறைந்தது பதினோரு முறை கூட நீங்கள் எதை ஓதலாம். அதிகபட்சமாக எத்தனை முறை வேணாலும் ஓதுங்க. இஃப்தாருடைய நேரத்தில் இந்த இரண்டு வசீஃபாவை ஓதி துவா கேட்டு நோன்பு தரங்க. கண்டிப்பாக உங்களுடைய துவா எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். இஃப்தாருடைய நேரம் ரொம்பவும் சிறந்த நேரம், துவாக்கள் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னா அது இஃப்தாருடைய நேரம் தான். நிறைய நேரங்கள் இருக்கு, அதுல இஃப்தாருடைய நேரமும் ஒன்று. அப்படிப்பட்ட நேரத்துல ரொம்ப ரொம்ப அல்லாஹ்வுக்கு நெருக்கமான, ரொம்ப அல்லாஹ்வுக்கு பிடித்த வார்த்தைகளை கொண்டு நாம நம்மளுடைய தேவையை கேட்கும் பொழுது விரைவு அந்த தேவை நிறைவேறிவிடும். இல்லை ஏதாச்சும் பிரச்சனைகளுக்காக நீங்க செய்றீங்க ஓதுறீங்க அப்படின்னாலும் சரி, அந்த பிரச்சனைக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். உடனடியாக ஒரு தேவை, அவசர தேவை இருக்கு, எனக்கு அது உடனே நிறை நடக்கணும் நிறைவேறணும் அப்படின்னாலும் சரி, கண்டிப்பா அல்லாஹ் தஆலா அதை நடத்தி காட்டுவான். அதே மாதிரி நீங்க ஒரு செயல் செய்ய போறீங்க, அந்த செயல் நல்ல விதமா நடந்து முடியணும், அந்த காரியம் நல்ல விதமா நடந்து முடியணும் அப்படின்னு நீங்க நினைச்சு ஓதுனாலும் சரி, ஆக மொத்தத்துல உங்க வாழ்க்கைக்காக நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க கவலைக்காகவும் கஷ்டத்துக்காகவும் துன்பத்துக்காகவும் கடனுக்காகவும் இல்ல குடும்ப ரீதியா பொருளாதார ரீதியாவோ வியாபாரத்துல வருமானத்துல பரக்கத் வேணும், நல்ல முறையில திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், நல்ல மதிப்பெண் எடுக்கணும், இப்படி எந்த ஒரு தேவைக்காக நீங்க ஓதுனாலும் சரி, எந்த பிரச்சனைக்காக ஓதுனாலும் சரி, அல்லாஹ் தாலா உடனடியாக அதற்கு பதில் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த இரண்டு வார்த்தைகள் என்ன அப்படின்னா, முதலாவது யா ஹையூ யா கையூம், யா ஹையூ யா கையூம், யா ஹையூ யா கையூம் அப்படின்னா, யா ஹையூ அப்படிங்கும்பொழுது என்றும் உயிர் உள்ளவன், யா கையூம் என்றும் நிலையிருப்பவன். அல்லாஹ் மட்டும்தான் என்றுமே உயிரோடு நித்தியமாக இருக்கக்கூடியவன், அந்த ரப்பு மட்டும்தான். அல்லாஹை தாண்டி யாராலையுமே அந்த ஆற்றல் கிடையாது. அல்லாஹ் தான் அனைத்தையும் கண்காணிக்கக்கூடியவன், அனைத்தையும் செயல்படுத்தக்கூடிய அந்த ஆற்றல் அந்த ரப்புக்கு தான் இருக்கு. என்றும் நிலைத்து இருக்கக்கூடியவன் அந்த ரப்பு மட்டும்தான். அல்லாஹ் தஆலா நம்மளை ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த உலகத்துல வச்சிருக்கான், அதுக்கப்புறம் நம்மளை மரணிக்க செய்யறான். அந்த மாதிரி தான் எல்லாமே, எல்லா விஷயங்களும் சரி, மரமா இருக்கட்டும், செடியா இருக்கட்டும், விலங்குகளா இருக்கட்டும், எல்லாமே குறிப்பிட்ட காலம்தான். அதற்கப்புறம் அது எல்லாமே செயல் இழந்துரும். ஆனா என்றுமே நித்திய ஜீவனாக இருக்கக்கூடியவன் அந்த ரப்பு மட்டும்தான். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு திருநாமம் அப்படின்னு தான் சொல்லணும். யா ஹையூ யா கையூம் அப்படிங்கும் பொழுது நிலைத்து இருக்கக்கூடியவன். எல்லாருமே வருவாங்க போயிடுவாங்க, ஆனா என்றுமே நிலைத்து இருக்கக்கூடியவன் அந்த ரப்பு மட்டும்தான். இந்த யா ஹையும் யா கையூம்ங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே நிறைய முறை ஓதி பலன் கண்ட ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும்.
அவங்க பத்ரு போர், பத்ரு போருங்கிறது ஒரு திருப்பு முனையா இருந்துச்சு முஸ்லிம்களுக்கு. மக்கத்து காஃபிர்களுக்கும் மதினத்து முஸ்லிம்களுக்கும் நடந்த ஒரு மாபெரும் போர் அப்படின்னா அது பத்ரு போர் தான். அது நம்ம எல்லாருக்குமே அந்த வரலாறு தெரியும். ரமலான் மாதம் பிறை பதினேழுக்கு வெள்ளிக்கிழமை அன்று பத்ரு போர் நட நடந்தது. நம்ம முஸ்லீமுடைய எண்ணிக்கை முன்னூத்தி பதிமூணு பேர் மட்டும்தான் இருந்தோம். ஆனா எதிரி படையில ஆயிரம் பேர் இருந்தாங்க. அப்படி ரொம்ப டஃப்பான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா நம்மளை கிட்டே மூணு மடங்கு அதிகமா அங்க ஆளுகள் இருந்தாங்க. நம்ம கிட்ட எந்த ஒரு படை தே- படைக்கு தேவையான எந்த ஒரு பொருளுமே நம்ம கிட்ட கிடையாது. ஆனா அவங்க கிட்ட எல்லா பலமும் இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிக அதிகமா உருகி உருகி அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தாங்க. அதுல ஒரு ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கூடாரத்திற்கு போய் பார்க்கும் பொழுது அவங்க சஜிதால யா ஹய்யும் யா கய்யூம் அப்படிங்கிற வார்த்தையை அதிக அதிகமா சொல்லக்கூடியவர்களா இருந்தாங்க. அந்த ஒரு வார்த்தையின் பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா நமக்கு வெற்றியை கொடுத்தான். அதுவும் எப்படி, போர் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தான் ஜெயிக்க போறோங்கிற வாக்களிதி வாக்குறுதியை அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டான். அதே மாதிரி யார் யாரெல்லாம் எதிரி படையில கொல்லப்படுவாங்க, அதுவும் எந்தெந்த இடத்துல கொல்லப்படுவாங்க அப்படிங்கிறத முதற்கொண்டு அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காட்டின ஒரு அற்புதமான ஒரு வசனம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா யா ஹய்யும் யா கய்யூம்ங்கிறது அல்லாஹ் ரொம்பவும் புகழக்கூடிய ஒரு வார்த்தையில ஒன்று. ஓவராலா அல்லாஹ் புகழக்கூடியது, என்றும் நிலையா இருக்கக்கூடியவனே, என்றும் நித்தியமானவனே அப்படின்னு ரொம்பவும் பவர்ஃபுல்லா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை நாம இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வார்த்தையை நாம ஓதி நாம என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் தஆலா அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ் தஆலாவே வாக்களித்திருக்கான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே வாக்களித்திருக்காங்க. நம்ம ஒரு தேவையோ நம்ம ஒரு துவா கேட்குறோம் அப்படின்னா அல்லாஹ்வுக்கு அழகிய பேர்கள் இருக்கு, அதுல எதை வேணாலும் மோதி நீங்க துவா கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அதே மாதிரி நீங்க பாத்தீங்க அப்படின்னா யா ஹய்யு யா கய்யூம் அப்படிங்கிற வார்த்தை குர்ஆன்ல மூன்று இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுவும் விசேஷமான இடத்துல சூரா பக்கரால ஆயத்துல் குர்ஷியில இடம்பெற்றிருக்கு யா ஹய்யு யா கய்யூம் அப்படிங்கிற வார்த்தை. அடுத்து இரண்டாவது எங்க அப்படின்னா சூரா ஆலி இம்ரான்ல இரண்டாவது வசனமா இடம்பெற்றிருக்கு. அடுத்து சூரா தாஹால நூத்தி பதிமூணாவது வசனமா இடம்பெற்றிருக்கு. இப்படி ரொம்ப முக்கியமான இடத்துல முக்கியமான விசேஷமான ஒன்று சூரா பக்கரா ஆல இம்ரான் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. பொதுவா நம்ம சூரா பக்கராவும் ஆல இம்ரானும் தொடர்ந்து நம்ம டெய்லி வளமையா ஓதக்கூடியவர்களா இருந்தா நம்மளுடைய வாழ்க்கையில செல்வம் பெருகும். நம்ம சந்தோஷமா கஷ்டம் இல்லாம பணக்காரனா வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டா தாராளமா தொடர்ந்து சூரா பக்ராவை ஒரு நாளைக்கு ஒரு பக்கமாச்சும் ஓதக்கூடிய வளமையா இருந்துக்கணும் இன்ஷா அல்லாஹ்.
அப்படிப்பட்ட அந்த சூரா பக்கராலேயே அல்லாஹ் தாலா ஆயத்துல் குர்சி அப்படிங்கிறத ஒரு பெருமையா ஒரு மகிமையா கொடுத்துருக்க ஒன்று தான் ஆயத்துல் குர்சி. அதுல ஒரு வார்த்தையா இருக்கு யா ஹய்யு யா கய்யூம் அப்படிங்கிற வார்த்தை. பொதுவா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டானது. அதை ஓதி துவா கேட்டா நிச்சயமா அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த வார்த்தை யா ஹய்யு யா கய்யூம். அடுத்து இரண்டாவது வார்த்தை யா ரஹ்மானு யா ரஹீமு. யா ரஹ்மானு யா ரஹீமு. யா ரஹ்மானு யா ரஹீமு அப்படின்னா அதுவும் திருநாமம் தான். அஸ்மால் ஹுஸ்னால இருக்கக்கூடிய முதல் இரண்டு வார்த்தைகள். யா ரஹ்மான் அளவற்ற அருளாளன், யா ரஹீம் நிகரற்ற அன்புடையோன். இந்த வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிற அந்த வார்த்தையிலே இந்த இரண்டு திருநாமங்களுமே இருக்கும். எந்த ஒரு விஷயம் நம்ம செய்யறதா இருந்தாலும் சரி, நம்ம பிஸ்மில்லா சொல்லணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அந்த காரியத்துல அல்லாஹ் துணையோட இருப்பான். ஷைத்தானுடைய சூழ்ச்சி எதுவுமே நெருங்காம அல்லாஹ் தாலா நமக்கு துணையோட இருந்துருவான். அப்ப அந்த வார்த்தை, அந்த ஒரு விஷயம் நமக்கு எந்த ஒரு காரியம் நீங்க செய்யறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலும் சரி, பிஸ்மில்லா சொல்லி நீங்க செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியில போய் முடியும். அதுல அந்த வார்த்தையில பரக்கத்து இருக்கு, அந்த செயல்ல பரக்கத்து அல்லாஹ் தாலா ஏற்படுத்துவான். அப்படிப்பட்ட வார்த்தைகள்ல இருக்கக்கூடிய திருநாமம் தான் யா ரஹ்மான் யா ரஹீமுங்கிற வார்த்தை. இந்த இரண்டு வார்த்தையுமே ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. அஸ்மால் ஹுஸ்னால முதல் இரண்டு வார்த்தைகளா இருக்கு. ரொம்பவும் மகிமை வாய்ந்த ஒன்று. அல்லாஹ் தான் எல்லாத்துக்கும் அருள் கொடுக்கக்கூடியவன், அருள் நிறைந்தவன் அந்த ரப்பு தான். கருணை எல்லாருக்கிட்டையும் கருணை உள்ளவன் அந்த ரப்பு தான். இரக்கத்தன்மை உள்ளவன் அந்த ரப்பால ரப்புக்கு மட்டும்தான் அந்த தன்மை இருக்கு அப்படின்னு புகழக்கூடிய வார்த்தைகள் தான். அதனால இந்த இரண்டையும் யா ஹையும் யா கையும் யா ரஹ்மானும் யா ரஹீமும் இந்த இரண்டு வார்த்தைகளையும் இஃப்தாருடைய நேரத்துல அதிக அதிகமா ஓதுங்க. உங்களால எவ்வளவு முறை ஓத முடியுதோ ஓதுங்க. குறைந்தது பதினோரு முறையாச்சும் ஓதி அல்லாஹ்விடம் துவா கேளுங்க. அதுக்கப்புறம் நீங்க கேட்கக்கூடிய துவா நிச்சயமாக நிறைவேற்றப்படும், நிராகரிக்கப்படாது. அல்லாஹ்வே வாக்களித்து விட்டான். எப்போ எந்த துவா கேட்டாலும் சரி, துவா கேட்கறதுக்கு முன்னாடி அல்லாஹ்வோட திருநாமங்கள் நிறைய இருக்கு. அதை நீங்க ஒரு முறை முழுசா ஓதிட்டு அந்த தொண்ணூத்தி ஒன்பதையும் முழுசா ஓதிட்டு துவா கேட்டாலும் சரி, இல்ல குறிப்பிட்ட சில வார்த்தைகளை ஓதி நீங்க துவா கேட்டாலும் சரி, அந்த துவாவின் அந்த வார்த்தையின் பரக்கத்தால் உங்களுடைய துவாக்கள் கபூல் ஆகும் இன்ஷா அல்லாஹ். இஃப்தாருடைய நேரத்துல யாருமே மறக்காம யா ஹையு யா கையும் யா ரஹ்மானு யா ரஹீம் அப்படின்ட்டு இந்த இரண்டு வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வை அழையுங்கள். நிச்சயமா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு பதிலளிப்பான் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, மறக்காம இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நான் இஃப்தாருடைய நேரத்துல என்ன என்ன ஓதலாம் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோல போட்டிருக்கேன். நீங்க அதையும் சேர்த்து ஓதுங்க. கூடுதலான நன்மைகள் உங்களுக்கு சீக்கிரமே கிடைக்கும். உங்களுடைய துவாக்கள், உங்களோட தேவைகள் நிறை விரைவாகவே மிக விரைவாகவே அங்கீகரிக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். உங்க நம்பிக்கையோட ஓதி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.